ஓம் சிவாய நமகா, ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவே, ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கு எவ்வளவுதான் வாழ்க்கையிலே சந்தோஷம் இருந்தாலும் சிறிது நேரத்திலே அந்த சந்தோஷமானது ஏதோ ஒரு கா காரணத்தினால் ஏதோ ஒரு காரணத்தினால் எப்படி என்று சொல்ல முடியாமல் அந்த சந்தோஷமானது மாறி அடுத்த நிலைக்கு ஒரு சில மணி நேரம் இல்லை ஒரு நாள் பூரா இல்லை அரை நாள் ஒரு அதாவது மனசு அழுத்தம், மனம் கொந்தளிக்கும் அப்படிப்பட்ட இடங்கள், வேலை பார்க்கும் அலுவலகங்கள், வீட்டிலே அப்படியெல்லாம் இருக்கும். ஒரு சுப நிகழ்ச்சி, சந்தோஷமான நிகழ்ச்சியில் ஏற்படும் போது அந்த நேரத்தை தவிர அதை விட்டு முடிந்தவுடன் வீட்டிலே நிலை குலைந்து போகும் அளவுக்கு பெருத்த அளவிற்கு கண் திருஷ்டிகள், பல பேருடைய எண்ண ஓட்டங்கள் அந்த வீட்டை வெகுவாக பாதிக்கும். இதை அநேகமான பேர் உணர்வதில்லை. இதற்கு எளிய முறை பரிகாரம் என்று சொல்லலாம், நிவர்த்தி என்று சொல்லலாம். உள்ளேயே எந்த விதமான கெட்ட சக்திகளையும் அண்ட விடாமல் ராஜாவை போல் ராணியைப் போல் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து ஒருவரிடம் கை கட்டி நில்லாமல் வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒரு ஆதிக்காலம் தொட்டே, அரசர் காலம் தொட்டே பழமையான ராஜா ராணியினுடைய உருவத்தை பொறித்து எந்த நிலையில் கவிழ்த்து விட்டாலும், பெரட்டி விட்டாலும், திரப்பி விட்டாலும், அமுக்கி விட்டாலும் எழுந்து தலை நிமிர்ந்து நடக்கின்ற ஒரு வாழ்க்கை நிலையை நீங்க பெற வேண்டும் என்றால் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக இது பெரிய விலை கிடையாது. ஏனென்றால் விளம்பரம் செய்வதில்லை என்று வைத்தோம். இப்பொழுது சொல்லியாக வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை என்று சொல்வார்கள். ராஜா ராணி, ராஜா ராணி குறைந்தது எதுக்கும் பாதுகாப்பாக. ஏனென்றால் அது பலவிதமான புனிதமான இடங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்டு நாள் நட்சத்திரம் கிழமைகளை பார்த்து தயாரிக்கின்ற பொம்மையே இப்படிப்பட்ட பொம்மை. ஏனென்றால் கோவிலில் வாங்கி நாம் ஒரு பிர சாதத்தை சாப்பிடும்போது அது பிரசாதம், நம் வீட்டில் சமைத்து சாப்பிடும்போது அது சாதம். ஆனால் பாரம்பரியமாக பல தலைமுறைகளிலே அதனுடைய ரகசியங்களை, இராணுவ ரகசியம் என்று சொல்வார், அது போல அந்த வித்தைகளை நமது வாத்தியார் சொல்லி கொடுத்து அதன்படி என்ன என்ன இடத்திலே எந்த எந்த மிருகங்கள், பறவைகள், பிராணிகள் உட்கார்ந்து இருக்குமோ அந்த இடத்திலிருந்து மண்ணை தேர்வு செய்து நாள் நட்சத்திரம் கிழமையெல்லாம் பார்த்து கூடாத நாள் தவிர்த்து, ராகுகாலம் யமகண்டங்களை தவிர்த்து அதாவது முழுமையான தெய்வ பக்தியுடன் செய்து அந்த பொம்மையை உருவாக்கி தருகின்ற ஒரே குடும்பம். நான் அவர்களுடைய தொடர்பு எண்ணை தருகிறேன். Thiru Rajendra Prabhu, nine eight nine four double five six seven zero seven. மீண்டும் nine eight nine four double five six seven zero seven. மீண்டும் அடுத்த ஒரு எண்ணானது Thirumathi Kalai Selvi, nine seven nine one five zero eight one six nine. மீண்டும் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது எண்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்பது. இவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டால் உங்களுக்கு மிக மிக குறைந்த விலையிலே நேரடியாக வாங்கிக் கொள்ளலாம். அளவானது எண்ணிக்கையான மிக மிக குறைந்த அளவில் தான் இருக்கும். மேலும் உங்களுக்கு வேண்டுமென்றால் அவர்கள் தக்க முறையிலே அதை முழுமையாக பேக் செய்து உங்களுக்கு அனுப்பியும் வைக்க சொல்லி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் குழந்தைகள் பெற்றவர்கள், சிறு வயது குழந்தைகள், பருவ வயதில் வந்தடையும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு சக்தி தருகின்ற அற்புதமான இந்த பொம்மையை நீங்கள் வாங்கி வைத்து விட்டால் அதற்கான எளிய முறை மந்திரத்தை ஓதி அதன் அடியில் வைத்து விட்டால் போதும். உங்கள் வீட்டுக்கு வெளியில் சென்றவர்கள் வீட்டுக்கு வந்து சேருவார்கள். வீட்டில் காணாமல் போன மாடு, ஆடு, சில பொருள்கள் அப்படி இருந்தால் வந்துவிடும். ஆனால் இது வந்தவுடன் எந்த ஒரு பொருளும் மிஸ் ஆகாது, காணாமல் போகாது. இப்படிப்பட்ட இன்னும் பல கோடி ரகசியங்களை சொல்ல இருக்கின்றோம். பகுதி ரெண்டு, தஞ்சாவூர் தலையாட்டி ராஜா ராணி பொம்மையை பற்றி பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடையது அருளால் அருணாச்சலா.